மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் 6ஆம் நாள் நிகழ்வுகள் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கடந்த 12ஆம் தேதி சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் 6ஆம் நாள் நிகழ்வாக மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் பல்லக்கில் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். ஊர்வலத்தில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மீனாட்சி அம்மன் போல் சிறுமிகள் வேடமணிந்து ஊர்வலத்தில் பங்கேற்றனர். கோலாட்டம், சிலம்பம் போன்ற கலை நிகழ்ச்சிகளுடன் பல்லக்கு ஊர்வலம் சென்றது. விழாவின் சிகர நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வரும் 21ஆம் தேதி நடைபெறுகிறது. 22ஆம் தேதி தேரோட்டமும் அதற்கு அடுத்த நாள் தீர்த்தவாரியும் நடைபெற உள்ளன.